ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து முதுகலை ஆசிரியருக்கான எக்ஸாம் ரிசல்ட் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த ரிசல்ட் பார்த்துட்டு நம்ம மேக்ஸிமம் வெக்ஸாக தான் இருப்போம். ஏன்னா போஸ்டிங் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ செலக்ட் ஆனதை தவிர நம்ம குவாலிஃபைட் ஆகி தமிழ் எலிஜிபிலிட்டியில் குவாலிஃபைட் ஆகி அதுக்கப்புறம் மார்க்கில் குவாலிஃபைட் ஆகி ஆனால் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் நம்முடைய பெயர் வந்திருக்காது. ஒன்று, நம்ம அதிகமாக படிச்சிருப்போம், ஆனால் எக்ஸாமை நல்லபடியாக எழுதியிருக்க முடியாது, மார்க் டவுனில் இருந்திருக்கும். ஸோ அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் எழுதின எக்ஸாமை விட இந்த வருடம் எழுதின எக்ஸாமில் நான் ரொம்ப மார்க் குறைவாக இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக நம்ம வந்து ரொம்ப வருத்தத்துக்கு உள்ளானதாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கான ஒரு பதிவாக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவை கேளுங்க. அடுத்த தேர்வில் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோ அமையும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த தேர்வுன்றது இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ அடுத்தது தேர்வு வரதான் போகுது, ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த தடவை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றதுக்காக அடுத்த தடவை இதை ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நம்ம காலத்தை ஓட்டிகிட்டே இருந்து இதே தவிர நம்ம திரும்பவும் பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணியிருப்போம், லாஸ்ட் இயர் நம்ம எக்ஸாம் எழுதியிருப்போம். எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதமோ ரெண்டு மாதமோ இல்லை ஆறு மாதமோ நம்ம படிச்சிருப்போம். ஆனால் அந்த டைம் உங்களுக்கு பத்துமா அப்படின்னா கண்டிப்பாக பத்தாது. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எக்ஸாம்க்காக படிக்காதீங்க, டே பை டே படிக்கணும். நீங்கள் இந்த தேர்வில் வெற்றி அடைஞ்சவங்களுடைய ஹிஸ்ட்ரி நீங்கள் மேக்ஸிமம் எடுத்து அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு மூணு தேர்வு எழுதி எட்ஜில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த தடவை எக்ஸாம் எக்ஸாமில் செலக்ட் ஆகியிருப்பாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செலக்ட் ஆகியிருப்பாங்க. ஸோ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்த உடனே வெற்றி கிடைக்காது. வெற்றி கிடைச்சா அவங்க அதிர்ஷ்டசாலி, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்க ட்ராபேக் என்ன, இந்த தடவை நான் ப்ரிப்ரேஷன் பண்ணேன் ஆனால் எனக்கே தெரியும் வராது அப்படின்ட்டு. ஏன்னா இந்தந்த காரணத்தினால எனக்கு வராது. நான் எக்ஸாமுக்கு வந்து ஃபுல்லாக சிலபஸை கவர் பண்ணனே தவிர எக்ஸாம் நான் எழுதி பார்க்கல, அது ஃபஸ்ட்டு ட்ராபேக்காக இருக்கும். அடுத்தது நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்தேன், சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணலை, அதனால் எனக்கு வராது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செல்ஃப் அனலைஸ் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல அந்த இது என்னென்னலாம் ட்ராபேக்காக இருக்கோ அந்த மைனஸ் எல்லாத்தையும் ப்ளஸ் ஆக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது எக்ஸாம்ன்றது அடுத்தது வரதான் போகுது. கண்டிப்பாக Pgtrb வருடத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக வரும். வேக்கன்சி தான் குறைவாக இருக்கும். ஒரு தடவை ஹையாக இருக்கலாம், ஒரு தடவை லோவாக இருக்கலாம். ஆனால் வேக்கன்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூலில் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த வேக்கன்சி ஃபுல்லாக இவங்க வந்து ஃபில் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. நமக்கு தேவை ஒரே ஒரு இடம்தான். ஓகேங்களா? அந்த ஒரு இடத்துக்காக தான் நம்ம போராடுறோம். ஸோ கண்டிப்பாக அது கிடைக்கணும் அப்படின்னா விட்டதை நம்ம பிடிக்கணும். ஸோ அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தெளிவான மைண்ட் செட்டோடு இருங்க. எப்போவுமே தோல்வி அடைஞ்சதை கண்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளால் அடுத்த படி எடுத்து வைக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த படி எடுத்து வைக்கணும். கீழே விழுந்தாலும் திரும்பவும் குதிரை மாதிரி எழுந்து ஓடணும். அப்படி ஓடுனா தான் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ட்ராபேக்கை கண்டுபிடிங்க. அடுத்தது எக்ஸாமுக்கு இந்த லாஸ்ட் எக்ஸாமே நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா லாஸ்ட்டு த்ரீ மந்த்து நமக்கு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, நடக்குமா, டேட் அனௌன்ஸ் பண்ணட்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம இதை யோசித்து யோசிச்சியே நம்ம வந்து என்ன பண்ண மாட்டோம், எக்ஸாமுக்கு படிக்காமல் இருப்போம். என்ன காரணம்னா எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, போஸ்ட்பான் பண்ணுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க, போஸ்ட்பான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் மைண்டில் வச்சிக்கவே கூடாது. இப்போ வெற்றி அடைஞ்சவங்களை பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே காதில் வாங்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் எக்ஸாமுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ரொம்ப விருப்பத்தோடு படிங்க, எக்ஸாமுக்காக படிக்கக்கூடாது. நம்ம ஒரு ஆர்வமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நம்ம நாலேஜை வளர்த்துக்கணும்னு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்க தோணும். ஓகேங்களா? ஸோ பயத்தோடு படிக்காதீங்க. அடுத்த தடவை உங்களுக்கு வெற்றி உறுதியாக அமையணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே போராடுங்க, தேர்வுக்கு தயாராகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இனிமேல் டே பை டே படிச்சுக்கிட்டே இருக்கணும். படித்ததை கவர் பண்ணதை திரும்ப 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 நீங்கள் ரிப்பீட்டடாக படிக்கணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ இருந்தே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் டேட்டை அனௌன்ஸ் பண்ணாதான்னு கிடையாது, கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இல்லையா அதுக்கு அடுத்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு ஆனுவல் பிளானர் விட போகிறாங்க. ஸோ நமக்கு இதையே பேஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எக்ஸாமில் ஜெயிக்கணும், வெற்றி அடையணும் முடிவு பண்ணிட்டா அதுக்காக அப்போ போய் போராடினா என்ன, இப்போ இருந்து போராடினா என்ன, நமக்கு எல்லாம் ஒன்று தான். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ இருந்தே படிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு. உங்களுடைய ட்ராபேக்கெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த மைனஸ் எல்லாத்தையும் ப்ளஸ் ஆக்குங்க. ஸோ எந்தெந்த சிலபஸில் யூனிட்டில் நம்ம எதை எதெல்லாம் விட்டுருக்கோமோ அது எல்லாத்தையும் இப்போவே படிச்சிருங்க. இப்போ இனிமேல் நமக்கு ரொம்ப டைம் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் இதெல்லாம் படிக்கலாம். ஸோ எனக்கு இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, எனக்கு பிஜிடிஆர்பியே ஏறல அப்படின்னா நீங்கள் எப்படி பிஎட் பண்ணியிருப்பீங்க, பிஇஓ எக்ஸாம் வருது, நம்ம டெட்டு எல்லாருமே எழுதியிருப்போம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் கவர் பண்ணியிருப்போம். ஸோ டொ இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான். அதை நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஓ எக்ஸாம்லேயாவது செலக்ட் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய வேவை நீங்களே என்ன பண்ணுங்கள், க்ரியேட் பண்ணுங்கள். எதுவுமே முடியாதுன்னு எதுவுமே ஒதுக்க முடியாது. நம்ம ஒரு வருஷம் படிக்கிறத ரெண்டு வருஷம் படிச்சுன்னா வெ வெற்றி அடைய போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் தோல்வியை கண்டு துவளக்கூடாது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அடுத்து நமக்கு வெற்றி நமக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அந்த வெற்றியை நம்ம அடையணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், போராடி தான் ஆகணும். ஸோ இதற்கு ஒரு சின்ன கதை, ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒன்றும் கிடையாது. ஒரு உழவர் வந்து இந்த இடத்துல கோல்டு தங்கம் இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு. ரொம்ப நாளாக நோண்டிக்கிட்டே இருக்கிறார், தோண்டி தோண்டிகிட்டே இருக்கார். ஆனால் கோல்டு கிடைக்கல. உடனே அவரை வெக்ஸாகி என்ன பண்ணிடுறாரு, இதுக்கு மேலே இதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிவிட்டு அவர் அந்த காட்டை விற்றுட்டு போகிறாரு. காட்டை வாங்கினவர் சரி சும்மா தோண்டி பார்ப்போமேன்னு தோண்டினார். தோண்டின உடனே அந்த இடத்துல தங்கம் இருக்குது. சும்மா லைட்டாக தோண்டின உடனே. நான் இது என்ன சொல்கிறேன்னா, நம்மளுடைய வெற்றியை அடையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சியை மட்டும் விட்டுட்டிங்க அப்படின்னா வெற்றி கிடைக்காது. ஸோ வெக்ஸ் ஆகக்கூடாது. போட்டித் தேர்வுக்குன்னு வந்துட்டால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வெக்ஸ் ஆகக்கூடாது, தோல்வியை கண்டு துவளக்கூடாது. மன உறுதியோடு போராடுங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதி. ஸோ நான் சொல்ல வர ஒரே ஒரு கான்செப்ட் தான், இப்போ இருந்து படிங்க. திரும்பவும் அடுத்த எக்ஸாமுக்கு வெற்றி அடையணும்னா இப்போ இருந்து படிங்க. என்னென்ன மைனஸுன்றதை ப்ளஸ் ஆக்குங்க. இதை ரெண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.